அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆதி துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லைன்னு வில்லன் வில்லி கேரக்டருக்குள்ள நம்மளோட ஜமீன் குடும்பம் மற்றும் நம்மளோட காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் மஸ்ட்டு மாசாணி அம்மனில் ஆரம்பித்து இப்போ கனகதுர்க்கை அம்மனில் முடிஞ்சு கடைசியில் இப்போ ஆதி துர்கா வள்ளியும் கொண்டு போயிருக்கிறாங்க. இன்னும் எத்தனை அம்மனை கொண்டு வந்து அந்த கதையில் சேர்த்த போகிறாங்கன்னு தெரியலைங்க. அடுத்தடுத்து தான் அந்த வீடியோ எபிசோடில் தான் தெரிஞ்சிக்க முடியும். நம்மளோட துர்கா ஒரு பக்கம் வந்து 9 ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பா கொண்டு போய் பச்சை மரத்துக்கடியில், ஆதி துர்கா குடியிருக்கிற பச்சை மரத்துக்கடியில் இந்த கனக துர்க்கை அம்மனோட பெட்டியை வச்சுட்டு வந்துட்டாங்க. நம்மளோட வேதவள்ளி அம்மா கிட்ட போய் பாதுகாப்பாகவும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி கை காலை வச்சுட்டு அமைதியாக இருக்க மாட்டாத 9 பேய்களை, அதாவது 9 பிசாசுகளான வில்லிகளை அனுப்பி வைக்கிறார் அந்த பொட்டியை தூக்கிட்டு வர்றதுக்காக. அங்கே நம்மளோட துர்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, 9 விதமான இப்போ இலையை வச்சு படையல் போட்டு மாசாணி அம்மனுக்கு வந்து அங்கே வந்து கௌரி அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. 9 விதமான ஆயுதங்களை வச்சு அவங்க வந்து அங்கே ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ண பண்ண இங்கே நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு அருள் வந்து வேதவள்ளி அம்மா கிட்ட வந்து நம்மளோட கனகதுர்க்கை அம்மனாக மாறி வந்து ஆதி துர்காவாக மாறி வந்து ஒவ்வொரு அந்த பிசாசுகளையும் அழிக்கிற அளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. 9 அவதாரம் எடுத்து நம்மளோட கௌரி பாப்பா 9 கைகளை வச்சு அந்த 9 ஆயுதங்களை வச்சு ஒவ்வொரு வில்லிசுகளாக அந்த குட்டி பிசாசுங்க மாதிரி இருக்கிற அந்த உருவத்துங்களை எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. அதாவது அவன் வந்து காலன் மந்திரவாதிக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. கடைசியாக எல்லாருமே அழிஞ்சிட்ட பின்னாடி தான் நம்மளோட காலன் மந்திரவாதிக்கு தெரியுது. அதனால் நம்மளோட காலன் மந்திரவாதி அந்த துர்காவை அழிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளோட காளியம்மன் கிட்ட வந்து சுடலக்காளி கிட்ட வந்து நம்மளோட காலன் மந்திரவாதி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நான் பூஜை பண்ணனே, என்னை ஏன் விட்டு கை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்கிட்ட ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்குது, அதை பயன்படுத்த போகிறேன், அதை உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதை பயன்படுத்தினா யாருமே தப்பிக்க முடியாது, அதனால் ஏற்படுற அழிவும் உனக்கு தெரியும், அதனால் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ என்னை கைவிட்டுட்டு நான் அந்த ஆயுதத்தை இப்போ எடுக்க போகிறேன், இன்னிலிருந்து துர்கா எந்த விதத்துலையுமே தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட காலன் மந்திரவாதி சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆயுதம் அந்த பூஜை வந்து என்ன பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் தான் பார்க்கணும். எபிசோடு வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இந்த பக்கம் நம்மளோட இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாள் துர்காவை போட்டு தள்ளுறதுக்காக பல விதத்தில் முயற்சி பண்ணுறதுக்காக ரவுடிங்களை செட் பண்ணிட்டு அவரோட முயற்சியாச்சு சரவண பெருமாளோட முயற்சியாச்சு வெற்றி அடையுமா என்னன்னு தெரியலைங்க. ஏன்னா ஏற்கனவே காலன் மந்திரவாதி பல விதமான பூஜையை பண்ணி துர்கா கிட்ட மோதி ஜெயிக்க முடியல. இப்போ நம்மளோட சரவண பெருமாள் செட் பண்ணுற ரவுடிங்களும் துர்காவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஏன்னா கடப்பா கணக்காவும் அப்படி தானே இருந்தாங்க, அந்த விஷயத்தில் வந்து நம்மளோட ரவுடிங்களும் பயப்படுறாங்க. ஓகே, அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.